அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஜமாத்தாக தொழுகின்ற பொழுது சஃப்புகளில் நாங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு மிக அழகாக கற்றுத்தருகிறார்கள். எந்த அளவுக்கென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ல துஸவ்வுன்ன சுஃபூஃபக்கும் அவு ல யுகாலிஃபன்னல்லாஹு பைன உஜூஹிக்கும். இந்த ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். நுஅமான் பின் பஷீர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உங்களுடைய சஃப்புகளை, உங்களுடைய தொழுகைக்கான அந்த வரிசைகளை நீங்கள் சீராக்கிக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் உங்களுடைய முகங்களுக்கு மத்தியிலே நீங்கள் பிளவுகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். உங்கள் மத்தியிலே பிளவுகளை பிளவுகள் ஏற்படு படுவதற்கு அது காரணமாக அமையும் அப்படின்ற சொல்ல சொல்கிறாங்க. இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் இதற்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது, உங்களுக்கு மத்தியிலே விரோதங்களையும் குரோதங்களையும் உள்ளங்களுக்கு மத்தியிலே கருத்து முரண்பாடுகளும் ஏற்படுவதற்கு இந்த தொழுகையிலுடைய சஃபில் ஏற்படக்கூடிய விரிசல் காரணமாக அமையும் என்று விளக்கம் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சவ்வு சுஃபூஃபக்கும், உங்களுடைய தொழுகையிலே உள்ள அந்த சஃப்புகளை நீங்கள் சீர் செய்து கொள்ளுங்கள். ஃப இன்ன தஸ்வியத்த சுஃபூஃபி மின் இகாமத்தி ஸலா, உங்களுடைய அந்த சஃப்புகள் வரிசைகள் சீராக இருப்பது உங்களுடைய தொழுகைகள் நி சரியாக நிறைவேற்றப்படுவதற்கு காரணமாக அமையும் என்று சொல்லக்கூடிய ஹதீஸும் இது புகாரில் வருவதை நாங்கள் பார்க்குறோம். அதே போல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அகீமு சுஃபூஃபக்கும், உங்களுடைய தொழுகைக்கான அந்த சஃப்புகளை வரிசைகளை சீர் செய்து கொள்ளுங்கள். ஃப இன்னி அராக்கும் மின் வராஇ தஹ்ரி வகான அஹதுனா யுல்சிகு மன்கிபஹு பி மன்கிபி சாஹிபிஹி வ கதமஹு பி கதமிஹி. புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, உங்களுடைய சஃப்புகளை சீர் செய்து கொள்ளுங்கள், என்னுடைய முதுகுக்கு பின்னால் நான் உங்களை பார்க்கிறேன். எப்படி சொல் சொல்கிறாங்க, எங்களில் ஒருவர் தனது சகோதரனுடைய தனது தோழனுடைய தோள் புஜத்தோடு தோள் புஜத்தையும் கால் பாதத்தோடு கால் பாதத்தையும் இணைத்தவர்களாக என்னது நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்குறோம். நுஅமான் பின் பஷீர் ரதியல்லாஹு சொல்கிறாங்க, ரஐத்து ரஜுல மின்னா யுல்சிகு கஅபஹு பி கஅபி சாஹிபிஹி. எப்படி அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஃப்பை பார்த்தா எப்படி விளங்கும்னு கேட்டால், தோளோட தோள் நின்று கால் பாதத்தோட கால் பாதம் ஒட்டி நிற்கிற மாதிரியான ஒரு தோற்றம் பார்க்கக்குள்ள விளங்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் அபூதாவுதில் பார்க்குறோம். அதே மாதிரி புகாரிலையும் என்னது சஃப்புகளை சீராக வச்சுக்கொள்ளுங்க என்ற செய்திகளை வாரத்தை நாங்கள் பார்க்குறோம். எனவே அதே போல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அகீமு சுஃபூஃப் வஹாது பைனல் மனாகிப் வசுத்துல் ஹலல். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, சஃப்புகளை சீர் செஞ்சு கொள்ளுங்க, உங்களோட தோல் புஜங்களோட தோல் புஜங்களை ஒத்தருக்கு ஒத்தர் அவ்வளோ நெருக்கமாக இருங்க, இடைவெளிகளை தவிர்த்து கொள்ளுங்க, அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. ஏன்னா இடைவெளிகள் விட்டால் ஷைத்தான் அந்த இடைவெளிகளுக்குள்ளே பூந்து கொள்வான் என்று சொல்லி சொல்லக்கூடிய ஹதீஸ்கள் நாங்கள் பார்க்குறோம். எனவே இடைவெளிகளில் ஷைத்தான் வந்து இடைவெளிகளுக்குள்ளே பூந்து கொண்டு எங்களோட தொழுகையில் எங்களோட சிந்தனைகளை திசை திருப்புறத்துக்கும் காரணமாக அமைகிறதோட அதை அது மாத்திரமல்லாமல் எமக்கு மத்தியிலே பிளவுகள் ஏற்படுவதற்கு இந்த சஃப்புலே உள்ள விரிசல் காரணமாக அமையும். சில நேரம் நாங்கள் பார்க்குறோம், சில பள்ளிவாசல்களில் தொழுகையில் சஃப்புக்கு இடையில நிறைய இடைவெளிகள் விடுறாங்க. இன்னொரு பிள்ளைக்கு, இன்னொரு சின்ன பிள்ளைக்கு அந்த இடத்துல நிற்கலாம், அல்லது காலோட கால் சேர்ப்பதற்கு என்னது மனமிடம் கொடுக்காத நிலையில் இருக்கிறார்கள். இது இஸ்லாத்தில் கிடையாது. எல்லோரும் சமமாக அல்லாவின் முன்னிலையில் காலோட கால் நின்று தோளோட தோள் சேர்த்து அப்படின்னு சொன்னால் எல்லோரும் அவ்வளோ நெருக்கமாக இருக்க வேண்டும். அதைத்தான் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அது தொழுகை சீராகுவதற்கும் காரணமாக அமைவதோடு எமக்கு மத்தியிலே அன்பு பரஸ்பரம் பரிமாறப்படுவதற்கும் அதிகரிப்பதற்கும் அது காரணமாக அமையும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே ஜமாத்தாக தொழுகின்ற பொழுது இந்த கடமையை நாங்கள் மிக முக்கியமாக வாஜிப் என்று சொல்லக்கூடிய ஒரு அம்சமாகத்தான் இஸ்லாமிய அறிஞர்கள் இந்த சஃப்புகளில் சீராக இருப்பதை கவனிக்கிறார்கள். எனவே இந்த கடமையை நாம் எமது தொழுகையிலே ஜமாத்தாக தொழக்கூடிய தொழுகையில் நாங்கள் பேண வேண்டும். அதே போல இமாம்களும் தொழுகையை நடத்துவதற்கு முன்னால் சஃப்புகள் சீராக இருக்கிறதா, வரிசைகள் சீராக இருக்கிறதா என்று சரிபார்த்து கொள்ள வேண்டிய ஒரு பொறுப்பு, கடமை. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் தாலா எமது உள்ளங்களுக்கு மத்தியில் அன்பையும் பிணைப்பையும் ஏற்படுத்தி எமது தொழுகையிலே தொழுகைகளை அல்லாஹ் அங்கீகரித்து அருள் புரிவானாக.